Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள், முன்னணி நிலவரங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நம்மிடையே திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் கவிஞர் சல்மா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்று காலையிலிருந்தே நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முன்னணி நிலவரங்கள் தான் தற்பொழுது நமக்கு செய்திகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முன்னணி நிலவரங்களை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கான நம்பர்ஸை வாங்கியிருக்காங்க. ஆனால் என்டிஏ அதை விட கூடுதலாகவும் இருந்துட்டு இருக்காங்க. பட் அந்த எக்ஸிட் போல்ன்றது அது சொன்னதை விட ஒரு மாறுபட்ட ஒரு தீர்ப்பாக தான் இது வந்து கொண்டிருக்கிறது. அதை முழுமையாக நான் இந்திய கூட்டணி குறித்தான பல கேள்விகள் கேட்பதற்கு முன்னாடி இங்க பெரிய அளவுக்கான வெற்றி ஏற்கனவே திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த எக்ஸிட் போல் தான் வந்திருக்கிறது. ஏற்கனவே உங்கள் கணிப்பின்படி 40க்கு 40 புதுச்சேரி உட்பட நாங்க தான் அப்படின்னீங்க. 38 தொகுதிகளில் திமுக தான் முன்னணியில இருக்கிறது. இதை எப்படி பார்க்கறீங்க நீங்க?
இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒன்றுதான். அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு எங்களுடைய முதலமைச்சருடைய ஒவ்வொரு தேர்தலையும் அவர் சந்தித்த ஒவ்வொரு தேர்தலையுமே அபாரமான வெற்றியை தான் அவர் வந்து வாங்கி கொடுத்திருக்கிறாரு. பெரும்பான்மையான வெற்றி தான் எல்லா தேர்தல்லையும் அவர் சந்தித்த தேர்தல்கள்ல வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த முறையும் அதே போன்றதான் நடந்திருக்கு. அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்க அதை பத்தி யோசிக்க கூட இல்லை. 40க்கு 40ங்கிறதுல கான்பிடண்டா தான் இருந்தோம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்சி 3 ஆண்டு ஆட்சி மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய நல திட்டங்களையும் செயல்படுத்திட்டு அவங்கள மிக திருப்திகரமான ஒரு ஆட்சியை வழங்கி இருக்கோம் அப்படிங்கிறப்போ மக்களுடைய வாக்களிப்புங்கிறது நிச்சயமா அதுல நடக்குதான் இது போலதான் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறப்போ வந்து அதுலயும் ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பு இருந்தது. இந்த கூட்டணியை வலுப்படுத்தியது அவர் தான், உருவாக்குனது அவர் தான். இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயுமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம கண்கூடா பாக்குறோம். பாஜக வந்து தங்களுடைய ஓவர் கான்பிடண்டா சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது எல்லாமே இன்னைக்கு தவிடுபடி ஆயிருக்கு. அவங்க நினைச்சது போல இல்லை. இன்னைக்கு நிச்சயமாக மக்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு.
எஸ்,
ஒரு குறிப்பா இன்னைக்கு வட மாநிலங்கள்ல கூட
இப்பவுமே அந்த கம்ஃபர்டபுள் பொசிஷன் மாதிரி அவங்க அந்த 297 272ன்ற அந்த மேஜிக் நம்பரை தாண்டி தான் பிஜேபி அலைன்ஸ் இருக்கிறதா தெரிகிறது.
இல்ல, அந்த அதுல நீ 100 தொகுதிகள்ல 1000 வாக்குகள் டிஃபரன்ஸ்ல தான் அவங்க இப்போ முன்னணியில இருக்காங்க. அப்போ நமக்கு வந்து இன்னும் டைம் இருக்கு.
ஓகே ஓகே
இன்னும் நம்ம வந்து 100 தொகுதியில வந்து ஒரு 50 தொகுதி அவங்களுக்கு முடிஞ்சதுன்னா கூட இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதிகமா இருக்கு. அதனால நம்ம இன்னைக்கு மக்கள் வளர்ச்சிக்காக அன்புக்கான ஒரு வாக்களிப்பை தான் இன்னைக்கு நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். வெற்றியை எதிர்பார்த்து நாங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியாக மாறும்னு நினைக்கிறேன்.
திமுகவின் இந்த வெற்றி, இந்த நம்பர்ஸ், இது வந்து இந்தியாவை காப்பாற்றுமா? இந்தியா கூட்டணியை காப்பாற்றுமா?
திமுக நிச்சயமாக வேற என்ன, வேற எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த கூட்டணியை உருவாக்குனதே எங்களுடைய தலைவர் தான். இந்த கூட்டணியை உடைந்து விடாமல் பல சந்தர்ப்பங்கள்லையும் அவர் தான் அது ஒவ்வொரு மாநிலத்துடைய ஆட்சியாளர்களையும் எதிர்கட்சி தலைவர்களோடையும் பேசி இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்குனது அவர் தான். முதல் இடத்தை பிடிச்சாரு. அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது. சமூக நீதி கூட்டணி என்று அவர் தான் அதை பேரிட்டு அழைத்தார். அப்ப இந்தியா கூட்டணி என்று அது உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையான நட்பு அப்படிங்கிறதும், ராகுலுக்கும் எங்களுடைய முதலமைச்சருக்கும் இடையிலான உறவு போன்ற ஒரு நேசம் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய அளவுக்கு இந்த இந்தியா கூட்டணியுடைய வெற்றியில பங்களிக்கக்கூடிய ஒண்ணா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த டைரக்ஷன் மாறும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னமுமே ஒரு மாற்றம், ஏன்னா காலையில அந்த மாற்றங்கள் நாம பார்த்தோம், இப்ப கொஞ்சம் குறைந்திருப்பதாக, அதாவது ஒரு ஸ்டேபிளா போய் சிட்டான மாதிரி தெரியுது அந்த நம்பர்ஸ்.
யாரோட நம்பரை சொல்றீங்க?
ரெண்டு நம்பருமே மேடம், காங்கிரஸ் அலைன்ஸ், இந்தியா கூட்டணி அலைன்ஸ் நம்பர்ஸும் என்டிஏ உடைய நம்பர்ஸும் ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
அதாவது ஸ்டேபிள்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அது எத்தனை வாக்கு வித்தியாசங்கிறத நான் சொன்னேன் இல்லையா?
ஓகே.
ஒரு 100 தொகுதியில 1000க்குள்ளதான் வாக்கு வித்தியாசம் முன்னிலையில இருக்கு பாஜக. அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. நீங்க வந்து கருத்து கணிப்பு எப்படி வந்து ஃபேக்கான ஒரு கருத்து கணிப்பை வந்து அத்தனை கோடி மீடியாக்களும் சேர்ந்து வெளியிட்டார்கள். அது யாருடைய வற்புறுத்தல்ல அதை பண்ணாங்க, எதன் நோக்கத்துல பண்ணாங்க அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை உருவாக்குது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க சொன்னதுல சுத்தமா எல்லாமே பொய்ன்றது அளவுக்கு வந்து இந்தியா கூட்டணியுடைய வாய்ப்புகள் மிக பிரகாசமா இருக்கு. அதுதான் இந்த கூட்டணியுடைய வெற்றியை வந்து எதிர்பார்த்து எல்லாரும் காத்துட்டு இருக்கோம். அந்த 100 தொகுதியில 50 தொகுதியில வந்து வெற்றி வாய்ப்பு கிடைச்சுன்னா கூட அந்த என்டிஏ கூட்டணியோட தோல்வி வந்து சாத்தியமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
எஸ், இதுல வந்து ஏற்கனவே பல கணிப்புகள் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விட்டது, பாஜக 18%, 20%, 16 சீட்டு வெற்றி பெறும், 5 சீட்டுகள் நாங்க தான் அப்படின்னு எல்லாம் வேற வேற தகவல்கள் பரவிட்டே இருந்தது. பாஜக அங்க ஒரு அசுர வளர்ச்சின்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தருமபுரியில மட்டும்தான் கொஞ்சம் முன்னிலையில இருக்காங்க. அதுவும் பெரிய நம்பர்ஸ் கிடையாது. அதுவுமே நீங்க எல்லாம் மாற்றம் பிறக்கும், அதுவுமே நாங்க தான் சொல்லுவீங்க. இது என்ன மாதிரி ஒரு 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 யுக்தியா பார்த்தீங்க நீங்க? இது இந்த மாதிரி ரிசல்ட் வரும்ன்றத உறுதியா நீங்க நம்பிட்டு இருந்தீங்க. ஆனால் இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு கிரியேஷனா பார்த்திருந்தீங்க எத்தனை நாளா?
அது வந்து அண்ணாமலை உருவாக்க முயற்சி செய்த பிம்பங்கள் தான். எப்பவுமே பாஜகவுக்கு வந்து பிம்பங்களை உருவாக்குறதான் பிடிக்கும். அதாவது பொய் செய்திகளை உருவாக்குறது, வாட்ஸ்அப்ல பொய் செய்திகளை பரப்புறது. அதே போலதான் 2 நாளைக்கு முன்னாடி கூட தமிழ்நாட்டிலேயே திமுக வந்து டெபாசிட் இழக்க போறது வந்து கோவையில அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு அவருடைய நிலையை பார்த்தா தெரியும், ஒரு இதுல வந்து பூத்துல வந்து ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்படிதான் இன்னைக்கு அவருடைய நிலைமை இருக்கு. ஒட்டுமொத்தமா அவங்கள பொறுத்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஏதேனும் ஒரு வகையில உள்ள நுழைஞ்சிட முடியுமா அப்படிங்கிற முயற்சி தான் அவங்க தொடர்ச்சியாக மேற்கொண்டுட்டு இருக்காங்களே ஒழிய அதற்கான சாத்தியங்கள் இங்க கிடையாது. ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் நல சார்ந்த ஆட்சியா இருந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கான ஆட்சியா நடந்துகிட்டு இருக்கு. மாநில உரிமைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு முதலமைச்சர் இங்க இருக்காரு, மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு இங்க இருக்கும் பொழுது பாஜக வந்து இந்திய அளவுல நிகழ்த்தி இருக்கக்கூடிய பேர அழிவு, நீங்க வந்து அதை சுலபமா அந்த நாட்டினுடைய வளர்ச்சியில எந்த அளவுக்கு வந்து வெறுப்பு அரசியலாக இருக்கட்டும், அல்லது அரசியல் கட்சிகளுக்கு எதிரான தாக்குதலாக இருக்கட்டும், முதலமைச்சர்களுக்கு எதிரான தாக்குதலாக இருக்கட்டும், இடி போன்ற அமைப்புகளை வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய அராஜகமா இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள்ல வந்து அவங்க இன்னைக்கு தோல்வியுற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி, மாநில உரிமைகளை காக்கக்கூடிய ஆட்சி, மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் அவர் அந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அண்ணாமலை சொல்வது போல இங்க அவருடைய இடம் விஸ்தரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னோ, அவங்க வந்து 4-5 சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோ பொய்யாக அவரை ஏமாற்றிக் கொள்வதற்காக சொன்ன செய்தியா தான் பார்க்கிறேனே ஒழிய நிச்சயமாக அதை பொய் என்பது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா கள நிலவரம் அவருக்கு தெரியும் இல்லையா, எங்களுக்கு தெரிகிற போல அவருக்கும் தெரியும். ஆனா பொய் சொல்லணும், அதாவது டெபாசிட்டுக்கு திமுக இலக்குன்னு சொல்றதுதான் எவ்வளவு பெரிய பொய் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
இல்ல, எக்ஸிட் போலே யாராலோ உருவாக்கப்பட்ட ஒன்றுன்னு நீங்க சொன்னீங்க. அது யாருன்னு சொன்னீங்கன்னா கூட மக்களுக்கு தெரியட்டுமே.
கண்டிப்பா.
இந்த நேரத்துல சொல்லிருங்களேன் அதை.
இல்ல அதாவது இல்ல அது வந்து நிச்சயமாக அதுக்கான இப்போ பலரும் அததான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மிரட்டி அவங்க அந்த எக்ஸிட் போல் போட வச்சாங்களா, யார் மிரட்டினாங்க, அல்லது எந்த காரணத்துக்காக, என்னன்னா அந்த பங்கு சந்தையெல்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளவோ விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கு. அதனால இன்னைக்கு சோசியல் மீடியாவிலேயே மிக முக்கியமானவர்கள்லாம் கேட்கிற கேள்வி அதுதான். இது இந்த எக்ஸிட் போலுடைய யாருனால இதெல்லாம் நிகழ்த்தப்பட்டது, யார் இதுக்கு பின்னணியில இருக்காங்கிறதுக்கு ஒரு சரியான விசாரணை தேவை அப்படிங்கிற கேள்விகள் இன்னைக்கு குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக இது போன்ற குரல்கள் வழியாக தான் நம்ம வந்து உண்மையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா சிலருடைய வாய்ப்புகளுக்காகவோ சிலருடைய நலனுக்காகவோ ஒரு எக்ஸிட் போல வந்து எல்லா மீடியாவும் சேர்ந்து உருவாக்குறது இருக்கு இல்லையா, அது ஒரு நாட்டினுடைய அபாயகரமான ஒரு கட்டம்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா அதை ஒரு இந்த தேர்தலுக்கு பிறகு உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
எஸ். திமுக அலைன்ஸ்ன்றது ரொம்ப கட்டமைப்பு வந்து அது பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்காவே நீங்க பில்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. தொடர்ச்சியாவே அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பதற்கு என்ன காரணம் மேடம்? மற்ற மாநிலங்கள்ல சில இடங்கள்ல வந்து இந்த இந்தியா கூட்டணி அலைன்ஸ்குள்ளார அந்த ஜெல் இல்லாம இருந்தது. ஆனால் இங்க இருக்கிற அந்த ஃபார்முலாவை நீங்க அவங்களுக்கும் சொல்லி கொடுத்திருக்கலாம்ல பலருக்கு.
அதாவது எங்களுடைய தலைவர் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பணி அதுதான். அதாவது சக தோழமை கட்சிகளோடு அவர் எப்படி உறவு பாராட்டுறாரு அப்படிங்கிறத நம்ம இதுல வந்து மிக முக்கியமான ஒரு செய்தியா பார்க்கணும். மற்ற கட்சிகளுக்கு அவர் எந்த அளவிற்கு அவர்களோடு இணக்கமாக இருக்கிறார், அவங்களுக்கு வந்து ஜனநாயக பூர்வமாக அவங்களுக்கு இடம் கொடுக்கிறாரு, அவங்களோட எப்படி உறவுகளை மேம்படுத்தி கொள்றாரு, அவர்களோடு எப்படி விட்டு கொடுத்து போறாருங்கிறத தான் நம்ம இந்தியா கூட்டணியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரே ஒரு முறை சொல்லியிருந்தார். இந்தியா கூட்டணி சில இடங்களில் விட்டு கொடுத்து சில கட்சிகள் உள்ள வர்றதுக்கு நம்ம வாய்ப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுதான் இந்த கூட்டணி எது ஜனநாயக பூர்வமான கூட்டணி என்பதை மற்ற கட்சி உள்ள இருக்கக்கூடிய கட்சிகளும் இணைந்து பயணிக்கணும் எங்களுடைய தலைவரோடு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இது சமூக நீதிக்காக எழக்கூடிய குரல், சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய ஒரு கட்சி இயக்கம் என்பதனாலதான் அவங்க எல்லாரும் தொடர்ச்சியாக பயணிக்கிறார்கள்.
சரி. சரி.
அதுதான் இந்த தொடர் வெற்றிக்கு காரணமா அமைஞ்சிருக்கு.
அதிகாரம் உங்களுக்கு கிடைக்குமா? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னமும் நீங்க காத்திருக்க வேண்டிய நிலையில தான் இருக்கீங்களா? வெயிட், நாங்க வந்து இன்னமும் அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கோம், நாங்க வந்துருவோம் அப்படின்ற நம்பிக்கை. அந்த நீங்க அந்த 1000 நம்பர்ஸ் சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு 1000 சீட்ஸ் அந்த அடிப்படையில நாங்க எங்களால வர முடியும் அப்படின்றீங்களா? அந்த நம்பர்ஸ் கேம்ல இன்னமுமே நாங்க இருக்கோம், அலைவுல இருக்கோன்றீங்களா?
இல்ல, நிச்சயமா அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே நம்ம கடைசி நேரத்துல தேர்தல் முடிவுகள் மாறுறது சான்ஸ் இருக்கு இல்லையா? அதுல வந்து இந்த 1000 ஓட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை கிடையாது.
ம்.
மிக சுலபமாக தாண்டக்கூடிய ஒரு எண்ணிக்கையா தான் நான் பாக்குறேன். ஏன்னா வட இந்தியா, உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்லயே மிகப்பெரிய அடி பாஜகவுக்கு விழுந்திருக்கு அப்படின்னா, நிச்சயமாக இன்னைக்கு இந்த வருடம் இந்த தேர்தலை நம்ம பார்த்தோம், எல்லா இடத்துலயுமே எதிர்ப்பு அலைகளை நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம்.
மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தெருவுல இறங்கி குரல் கொடுத்தாங்க. இந்தியா கூட்டணி கூட்டங்களுக்கும் பேரணிகளுக்கும் வந்து பங்கெடுத்து கொண்டார்கள். அவங்க எல்லாமே இன்னைக்கு எதற்கு வாக்களித்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ மாற்றத்திற்கான வாக்கு, ஒரு தலைமை மாற வேண்டும். இந்த 10 ஆண்டு ஆட்சிங்கிறது பெரிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கல, பொருளாதார ரீதியான பின்னடைவை இந்த நாடு சந்தித்தது, ஹேட் அரசியல் மட்டும்தான் பண்ணப்பட்டுச்சு.
ம்.
பிரதமராக இருந்தவர் வந்து தன்னை ப்ரமோட் பண்றதுக்கு மட்டும்தான் அவர் அதிக நேரம் எடுத்துக்கிட்டாரே ஒழிய, கார்பரேட் கம்பெனிகளுடைய தூதுவராக தான் அவர் இருந்தாரே ஒழிய, மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு மக்கள் யாருக்கு வாக்களித்திருப்பார்கள் என்கிறதுல நாங்க கான்பிடண்டா இருக்கோம். நிச்சயமாக இந்த வெற்றி வந்து எங்களுக்கானதா மாறும் அப்படிங்கிறதுலையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் கூட 400 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு இல்லையா? இதுவே மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா மக்கள் இவர்களை புரிந்து வச்சிருக்காங்க. இவங்களுக்கு எதிராக வாக்களிப்பதற்கும் இவர்களை தூக்கி எறிவதற்கும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் வாரணாசியில அல்லது ஸ்மிருதி இரானியுடைய பின்னடைவெல்லாம் நம்ம மோடியுடைய பின்னடைவெல்லாம் அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மக்கள் தயாராகிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம்.
ரைட். இந்தியா அலையன்ஸ் கூட்டம் சமீபத்துல நடந்த போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் போகவில்லை, மம்தா பானர்ஜி ஏன் அங்கு வரவில்லை அப்படின்ற பேச்சுக்கள் எல்லாம் அதிகமா அடிபட்டது. என்ன காரணம் மேடம், ஏன் தவிர்த்து விட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர்? திமுக கூட்ட, அதாவது இந்தியா அலையன்ஸ் அந்த கூட்டணி உருவாகவே காரணமாக இருந்தவரே அதை தவிர்த்ததற்கான காரணத்தை பலர் பலவாறு விமர்சனம் பண்ணாங்க. நீங்க அதை சொன்னீங்கன்னா சரியா இருக்கும் என்னன்ட்டு.
இல்ல, இது தவிர்த்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆல்ரெடி அதெல்லாம் உருவாக்கப்பட்டாயிடுச்சு, பிரச்சாரங்கள் முடிஞ்சது, தேர்தல் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறம் வந்து இது ஒரு இறுதி கட்டம் தான். இதுல வந்து இப்போ நம்ம வந்துதான் நடக்கணும் அப்படிங்கிறது ஆரம்பத்துல உருவாக்குவதற்கான தேவைகள் இருந்தது. அப்போ எங்களுடைய முதலமைச்சர் வந்து தொடர்ச்சியாக அதனுடைய பங்களிப்பை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ தன்னுடைய சீனியர் லீடர் ஒருத்தர் தான் அனுப்புறாரே ஒழிய அவர் தான் போகணுங்கிற அவசியம் இல்லைங்கிறதுனாலதான் அந்த இடத்துக்கு அவரை போக விரும்பலன்னு நினைக்கிறேன். மற்றபடி இது கூட்டணியில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்ப ராகுல் காந்தி பிரதமராக பதவி ஏற்பார். அதை முன்மொழியக்கூடியவர் எங்க தலைவராக தான் இருக்க போறார்.
ரைட். ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு சொன்னா இந்தியா அலையன்ஸ்ல எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா? மறுபடியும் கேள்வி மேடம், கேக்குதுங்களா? மேடம் கேக்குதுங்களா?
சொல்லுங்க.
மேடம் இணைப்புல தான் இருக்கீங்க மேடம்.
காதுல விழுகல, சொல்லுங்க மறுபடியும்.
எஸ், ராகுல் காந்தி மேடம், மேடமுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு, மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறோம். அவங்க வந்து இந்தியா கூட்டணி தான் மீண்டும் வெற்றி பெறும், ராகுல் காந்தி நிச்சயம் பிரதமர் ஆவார், அதற்கு எங்களுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிப்பார் அப்படின்றாங்க. இன்னமுமே அவங்களுடைய நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை, ராகுல் காந்தியை பிரதமராக்க எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் வந்து அதற்கு வந்து நிச்சயம் ஆதரவு கொடுப்பாருன்றீங்க. மேடம், ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர்னு ஒருவேளை நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பர்ஸ் கிடைச்சி அந்த அந்த மேஜிக் நம்பர் கிடைச்சதுக்கு பிறகு, எஸ், அவங்க இணைப்புல கொஞ்சம் தடுமாற்றம்.
கொஞ்சம்
நிச்சயமா அந்த கேள்வியை நம்ம மறுபடியும் கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கலாம். இதுவரையில பெரும்பான்மைன்றது பார்க்கும்போது முன்னணி நிலவரம் தான். இன்னும் வெற்றின்றது அறிவிப்பு யாருதுமே, முழுமையான வெற்றி அறிவிப்பு யாருதும் வரல. பாஜக கூட்டணி 297 தொகுதிகளில் வந்து முன்னிலையில இருக்காங்க. காங்கிரஸ் 227 தொகுதிகளில் வந்து முன்னிலையில இருக்காங்க. பிற இதர வேறு கட்சிகள், அதாவது கூட்டணியின்றி வெளியே இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து 19 சீட்ஸ் வந்து முன்னிலையில இருக்காங்க. இதில் வந்து மாற்றங்கள் பிறக்கும் அப்படின்ட்டு தான் இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகள் நினைக்கிறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட 1000 ஓட்டுகள் வித்தியாசமெல்லாம் வந்து 100 தொகுதிகளில் இருப்பதாக திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் சல்மா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து முழுமையான நம்பிக்கையில இன்னமும் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து 10 லட்சம், 12 லட்சம், 13 லட்சம் வாக்குகள் எல்லாம் இருப்பதனால் இது வந்து ஒரு 12 மணி 1 மணி வாக்குல எல்லாம் நமக்கு தெரியாது. 3 மணி 4 மணிக்கு பிறகாகத்தான் இதில் மாற்றங்கள் பிறக்கும். நிச்சயமா இந்தியா கூட்டணி வந்து வாய்ப்பு இருக்கு எங்களுக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் எக்ஸிட் போர்ட்ல சொன்னதை விட நாங்க அதிக நம்பர்ஸ் எல்லாருமே வாங்கியிருக்கோம். பெரிய அளவுக்கான உழைப்பை வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து இந்த மக்களின் நம்பிக்கை அபிமானத்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வெற்றி வாய்ப்புக்காக அவங்க காத்துட்டு இருக்காங்க.
தற்பொழுது பெரும்பான்மையை பொறுத்தவரையில் பாஜக வந்து 297 முன்னணியில் இருக்காங்க. காங்கிரஸ் 227 அலைன்ஸ் வந்து முன்னணியில் இருக்காங்க. இதர கட்சிகள் 19 முன்னிலையில இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுக 38 தொகுதிகள் வந்து முன்னிலையில இருக்காங்க. அதிமுக ஒரு தொகுதியில நாமக்கல்ல வந்து ஒரு தொகுதியில முன்னிலையில இருக்காங்க. பாஜக கூட்டணி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தொகுதியில வந்து முன்னிலையில இருக்காங்க. அவங்களுடைய இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அவங்க மேடம் மறுபடியும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த முழுமையான ரெண்டு முக்கியமான கேள்விகள், அதாவது திமுகவை ஒட்டியான அந்த ரெண்டு கேள்விகளையும் அவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டு பெற்றால் இந்த பேட்டி வந்து அது சரியானவர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த 543 தொகுதிகள்ல 542 தொகுதிகள் தான் நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு தொகுதி சூரத்ல வந்து ஏற்கனவே வந்து பாஜக வந்து அன்னபோஸ்டா, அதாவது அவங்களே வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மீண்டும் மேடம் இணைப்புல வந்திருக்காங்க. மேடம், ராகுல் காந்தியை பிரதமராக எங்களுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்மொழிவார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இதை இந்தியா கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்வார்களா?
இல்ல, ஏற்கனவே நாங்க அதை தான் சொல்லியிருக்கோம். தலைவர் வந்து அதே தான் ஆல்ரெடி வந்து பிரதமர் வேட்பாளரா போன முறை தேர்தலையே நாங்க அறிவிச்சிருக்கோம். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
ஏன்னா இந்த முறை வந்து பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு இந்திய மக்களுடைய நம்பிக்கையை பெற்றவராக ராகுல் காந்தி தான் இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு மிகுந்த ஒரு தலைவரா இன்னைக்கு அவர் மாறி இருக்காரு.
ஓகே
நீங்க அவருக்கு இன்னைக்கு காங்கிரசுடைய சீட்டு எண்ணிக்கையும் கூடி இருக்கு. அப்போ ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக அவர் இருக்கும் பொழுது மற்ற கட்சியில இருக்கக்கூடியவர்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் வந்து அதுல வந்து மோடிக்கு எதிராக ப்ரொமோட் யாரை வந்து முன்னிறுத்த முடியும் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அந்த அறிந்த முகமாகவும் ஒரு கான்பிடண்டான ஒரு தலைவராகவும் இன்னைக்கு அவர் தான் மக்கள் முன்னாடி இருந்துட்டு இருக்காரு.
எஸ் சார்.
அவரை ஏத்துக்கிறதுக்கு யாருக்கும் பிரச்சனை இருக்காதுன்னு நான் நம்புறேன்.
எஸ், இறுதியா ஒரு கேள்வி மேடம். ரெண்டு தொகுதிகள் திமுக ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதுல வந்து கொஞ்சம் அந்த முன்னிலை நிலவரத்துல பின்னோக்கி இருக்கு. எதுன்னா நாமக்கல் ஒன்று, அதே போல நாமக்கல் கூட்டணி கட்சி கொங்கு மக்கள் தேசிய கட்சி, அதே போல பாஜக அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய பாமக தருமபுரி தொகுதி. இது என்ன அங்க திமுக ஒரு ஷேக், மற்ற எல்லாத்துலயும் ரொம்ப பவர்ஃபுல்லா நீங்க முன்னேறி இருக்கீங்க. அந்த ரெண்டு தொகுதியில என்ன ஆச்சு?
அங்கே தர்மபுரியில அவங்களுடைய நமக்கு தெரியும் வந்து எப்படி பாஜக மட்டும் இல்ல பாமக கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். அவங்க மேற்கொண்டு அவங்களுடைய குடும்பமே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வாக்கு சேகரிச்சதா நம்ம பார்த்தோம். நாமக்கல்லையும் அவங்க ஓரளவுக்கு வலிமையாக எதிர்கட்சியினர் இருக்கிற போலதான் இன்னைக்கு தோணுது. ஆனா நிச்சயமா முடிவு வந்து எங்களுக்கு சாதகமா வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துல வேட்பாளரை மாற்றினதெல்லாம் கொஞ்சம் சிக்கல் இருந்தது இங்க நாமக்கல்ல. ஒரு வேட்பாளர் அறிவிச்சாங்க, அப்புறம் திரும்ப வேட்பாளர் சேஞ்ச் பண்ண ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் கூட வெற்றிங்கிறது நமக்கானதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இன்னும் டைம் இருக்கு இல்லையா? அதையும் தாண்டி இன்னைக்கு திமுகவுடைய மக்கள் நல சட்டங்கள் வந்து எல்லா இடத்துலயும் போய் பரவலா சேர்ந்திருக்கப்போ ஒரு விதமான பாசிட்டிவான ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் அங்கே அதிகம் இருக்குன்னு நான் நம்புறேன். வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இப்ப சொல்ல முடியாது எதுவும்.
Yes madam, நிறைய தகவல்கள் நீங்க வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு பெரிய நன்றி. ஏன்னா முன்னணி நிலவரத்தை வைத்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னுமே ரொம்ப கான்பிடண்டா இருக்கீங்க கவிஞர். நீங்க வந்து நிச்சயம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து 1000 ஓட்டுகள் வித்தியாசத்துல 100 தொகுதின்னு இருக்குன்றத நீங்க ஒரு கணக்கீடு எடுத்து சொல்றீங்க. அது மாற்றம் பிறந்து உங்கள் பக்கம் அது சீட்டா கன்வெர்ட் ஆகுதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சல்மா மேடம்.
நன்றி.